ஏழாவது வசனம். சங்கீதம் பத்தொன்பது ஏழு.
கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்கிறதுமாயிருக்கிறது.
அந்த வார்த்தை சொல்லுது, கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது.
வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது.
அப்படின்னு என்ன அர்த்தம்? கர்த்தருடைய வேதத்துல எந்த குறையும் கிடையாது, அதில் எல்லா காரியங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது.
தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படியாக.
கர்த்தருடைய வேதத்துல எல்லா காரியங்களும் இருக்கிறது. ஒரு குடும்பத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த குடும்பத்தை குறித்து எப்படி நடத்த வேண்டும் என்று சொல்லி அந்த கர்த்தருடைய வேதத்துல இருக்கும். ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னா அந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ண வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய வேதத்தில் இருக்கும். அப்போ எல்லா காரியங்களும் இந்த கர்த்தருடைய வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது.
அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம்.
ஆகவேதான் சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யாருங்க பாக்கியவான்னு சொன்னா, இரவும் பகலும் ஆண்டவருடைய சமூகத்துல வேதத்துல தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். சரி, இந்த வேதத்தை எழுதினவர் யார்? யார் இந்த வேதத்தை எழுதின? ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம்.
வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படியாக.
அந்த வார்த்தையில நம்ம பார்க்கிறோம், தேவ ஆவியானவர் தான் என்ன செய்யறாரு, இந்த வேதத்தை எழுதி கையில கொடுக்கிறதாக நம்ம பார்க்கிறோம். அப்படின்னா தேவனுடைய ஆவியானவர் தான் இந்த வேதத்தை எழுதி நம்முடைய கரங்கள்ல கொடுக்கிறார். சரி, இந்த வேதம் எப்படிப்பட்டதா இருக்கிறது? சங்கீதம் நூத்தி பத்தொன்பது எழுபத்தி ரெண்டு.
அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம்.
அந்த இடத்துல தாவீது சொல்றாரு, அநேகம் ஆயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம் என்று சொல்லி சொல்லுகிறார். அந்த இடத்துல சொல்றாரு, அநேக ஆயிரம் பொண்ணை நான் சம்பாதிச்சேன், யுத்தம் பண்ணி சம்பாதிச்சேன், ஆனா அந்த பொன் வெள்ளியை பார்க்கிலும் உம்முடைய வேதம் தான் எனக்கு என்னது நலம் என்று சொல்லுகிறார். ஏன் அப்படி அவர் சொல்லுகிறார்? ஏன் பொன் வெள்ளியை பார்க்கிலும் ஏன் வேதத்தை நலன்னு சொல்லுகிறார்? சங்கீதம் நூத்தி பத்தொன்பது தொண்ணூத்தி ரெண்டு.
உமது வேதம் என் மன மகிழ்ச்சியாயிராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன்.
அந்த வார்த்தையில அவர் சொல்றாரு, உம்முடைய வேதம் என் மன மகிழ்ச்சியாய் இராவிட்டால் என் துக்கத்தில் நான் அழிந்து போயிருப்பேன் என்று சொல்லுகிறார். அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் துக்கத்தின் பாதையில நான் கடந்து வந்தேன், ஆனா உம்முடைய வேதம் தான் என்னை மன மகிழ்ச்சியாய் மாற்றினது என்று சொல்லி தாவீது சொல்லுகிறார். இன்றைக்கு நீங்க கூட சொல்லலாம், நான் அநேக தூர பாடுகள் வழியாக கஷ்டத்தின் வழியாக கடந்து வர்றேன்னு சொல்றீங்களா? கர்த்தருடைய வேதத்தை நீங்க வாசித்து பாருங்க, அதுதான் உங்களுக்கு மன மகிழ்ச்சி. நீங்க எவ்வளவு பெரிய பாடுகள், எவ்வளவு பெரிய உபத்திரவங்கள், எவ்வளவு பெரிய கண்ணீர்கள், எவ்வளவு பெரிய வியாதியில் இருந்தாலும் நீங்க வேத வசனத்தை வாசிக்கும் பொழுது அது உங்களுக்கு மன மகிழ்ச்சியாய் கொடுக்கிறதா இருக்கிறது. அதனால்தான் தாவீது சொல்கிற சங்கீதம் நூத்தி பத்தொன்பது தொண்ணூத்தி ஏழு, நாள் முழுவதும் வேத வசனமே என் தியானம் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நாள் முழுவதும் எதை குறித்து யோசித்துக் கொண்டிருக்கிறீங்கன்னு சொல்லி யோசித்து பாருங்க. ஒவ்வொருவர் ஒவ்வொரு காரியத்தை குறித்து யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஆனா ஆண்டு தாவீது சொல்லுகிறார், நாள் முழுவதும் உம்முடைய வசனமே என் தியானம், உம்முடைய வசனம் தான் எனக்கு தியானம். நான் நாள் முழுவதும் உம்முடைய வசனத்தை குறித்தே நான் யோசித்துக் கொண்டிருப்பேன், நாள் முழுவதும் நான் உங்க வார்த்தையை குறித்தே நான் யோசித்துக் கொண்டிருப்பேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லு தாவீது சொல்லுகிறார். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி பதிமூணு.
வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன்.
அத தாவீது சொல்றாரு, வீண் சிந்தனைகளை வெறுத்து உம்முடைய வேதத்தில் நான் பிரியப்படுகிறேன் என்று தாவீது சொல்கிறார். வீணான சிந்தனைகளை வெறுத்து நான் வேதத்துல பிரியப்படுகிறேன் என்று சொல்கிறார். இன்றைக்கு அநேக நேரத்துல பாத்தீங்கன்னா வீணான சிந்தனைக்குள்ளதான் நம்ம காணப்படுகிறோம். அநேக நேரத்துல தேவையில்லாத காரியங்களை போட்டு நம் இருதயத்துல குழப்பி கொண்டிருக்கிறோம். ஆனா தாவீது சொல்றாரு, வீண் சிந்தனைகளை வெறுத்து உம்முடைய வேதத்தில் நான் பிரியப்படுகிறேன் என்று சொல்லுகிறார். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது ஐம்பத்தி அஞ்சு.
கர்த்தாவே, ராக்காலத்தில் உமது நாமத்தை நினைத்து உமது வேதத்தை கைக்கொள்ளுகிறேன்.
அந்த வார்த்தையில சொல்றாரு, ராக்காலத்திலே உம்முடைய வேதத்தை நினைத்து அதை நான் கை கொள்கிறேன் என்று சொல்லி தாவீது சொல்லுகிறார். அவர் எப்பங்க வேதத்தை வாசிக்கிறாரு? ராக்காலத்துல எந்திரிச்சு அவர் என்ன செய்யறாரு? வேதத்தை வாசித்து அதை கை கொள்கிறேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு அநேகர் பாத்தீங்கன்னா வேத வசனத்தை வாசிப்பாங்க, பிரசங்கம் பண்ணுவாங்க, ஆனா கை கொள்ள மாட்டாங்க. ஆனா தாவீது சொல்றாரு, ராக்காலங்களில உம்முடைய வேதத்தை வாசித்து உம்முடைய வசனத்தை நான் கை கொள்ளுகிறேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட அநேக நேரங்களில வசனத்தை படிப்பவர்களாய் மாத்திரம் இருக்கக்கூடாது, அதை நாம் கை கொள்ளுகளாய் இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அந்த வசனத்தின்படி நடக்க நம்மை நாமே அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். சரி, யாருடைய ஜெபம் அருவருப்பானது? நீதிமொழிகள் இருபத்தி எட்டு ஒன்பது.
வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது.
அந்த வார்த்தை சொல்லுது, வேதத்தை கேளாதபடிக்கு தன்னுடைய இருதயத்தை அடைத்துக் கொள்கிறவனுடைய ஜெபம் கர்த்தருக்கு அருவருப்பானது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேத வசனத்தோட தாங்க ஜெபம் பண்ண வேண்டும். எல்லா சூழ்நிலைகளிலும் வேத வசனத்தை சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணும் பொழுது அந்த ஜெபத்துல ஒரு அற்புதம் நடக்கும். நீங்க வேத வசனத்தை சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணி பாருங்க, அந்த ஜெபத்துல ஒரு அதிசயம் நடக்கும். நீங்க வேத வசனத்தை சொல்லி ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தர் அந்த இடத்துல பெரிய காரியங்களை செய்கிறவராயிருக்கிறார். அதனால அந்த வார்த்தை சொல்லுது, வேத வசனத்தை கேளாதபடிக்கு இருதயத்தை அடைத்துக் கொள்ளுடைய ஜெபம் எப்படிப்பட்டதா இருக்கிறது? அருவருப்பா இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேத வசனம் இல்லாம எவ்வளவு தூரம் ஜெபம் பண்ணாலும் அதுல ஒரு அர்த்தமே கிடையாது. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, வேத வசனத்தோடு ஜெபம் பண்ணு, வேத வசனத்தை வைத்து ஜெபம் பண்ணு. வசனத்தை சொல்லி சொல்லி ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தர் அற்புதத்தை செய்கிறவராயிருக்கிறார். சரி, வேதத்தை மறந்தால் என்ன நடக்கும்? ஓசியா நாலாம் அதிகாரம் ஆறாவது வசனம்.
என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள். நீ அறிவை அறிவை வெறுத்தாய், ஆகையால் நீ என் ஆசாரியனாயிராதபடிக்கு நானும் உன்னை வெறுத்து விடுவேன். நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய், ஆகையால் நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன்.
அந்த வார்த்தையில ஆண்டவர் சொல்றாரு, நீ என்னுடைய வேதத்தை மறந்தேன்னு சொன்னா நான் உன் பிள்ளைகள் என்ன செய்வேன்? மறந்து விடுவேன் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தை நான் பார்க்கும்போது யோசித்தேன், இதற்கிறதுலே பயங்கரமான வசனம் இந்த வசனம். என்னன்னா, வேதத்தை மறந்தா ஆண்டவர் பிள்ளைகளை மறந்து விடுவாராம். அப்போ வேத வசனத்தை நம்ம கற்றுக்கொள்ள, வேத வசனத்தை நம்முடைய இருதயத்துல வைக்க வைக்க கர்த்தர் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் வசனத்தை அதிகமா தியானிங்க, அதிகமா வேதத்தை வாசிங்க, அதிகமா வேத வசனத்தை தியானிக்க தியானிக்க அது உங்களை உயர்த்தும். வேத வசனத்தை எவ்வளவு தூரம் வாசிக்கிறீங்களோ, எவ்வளவு தூரம் தியானிக்கிறீங்களோ, அந்த வசனம் உங்களை மேன்மைப்படுத்தும். வேத வசனத்தை வாசிக்க வாசிக்க அது உங்களுக்குள் கிரியை நடப்பிக்கும். வேத வசனத்தை தியானிக்க தியானிக்க அது உங்களுக்குள் அற்புதத்தை கொண்டு வருகிறதா இருக்குது. அதனால இந்த இடத்துல அவர் சொல்லுகிறார், நீ வேத வசனத்தை மறந்துடாத, அதை மறந்துட்டேன்னு சொன்னா நான் உன்னை மறக்க மாட்டேன், உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில வேத வசனத்தை எவ்வளவு தூரம் வாசிக்கிறீங்கன்னு சொல்லி யோசித்து பாருங்க. மல்கியா இரண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம்.
சத்திய வேதம் அவன் வாயில் இருந்தது, அவனுடைய உதடுகளில் அநியாயம் காணப்படவில்லை. அவன் என்னோட சமாதானமும் யதார்த்தமுமாய் சஞ்சரித்து அநேகரை அக்கிரம அக்கிரமத்தினின்று திருப்பினான்.
அந்த வார்த்தையில சொல்லுது, வேத வசன வாயில் இருந்தபடியால் அநேகரை அக்கிரமத்திலிருந்து திருப்பினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.